அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது தோழர்களுடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒருவன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே, ஒரு அற்புத சம்பவம் என்று கூறினான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் அச்சம்பவத்தை அறிய விரும்பும் தோரணையில் அவனை பார்த்தார்கள். அவன் தொடர்ந்து சொன்னான், நான் ஒரு புதரை தாண்டி நடக்கையிலே ஏதோ கீச்சிடுவதாக குரல் கேட்டது. நான் எட்டி பார்த்தேன். அங்கு இரண்டு புறா குஞ்சுகள் இருக்க கண்டேன். அவற்றை பிடித்து என் மேல் அங்கியில் வைத்து கொண்டு என் பயணத்தை தொடர்ந்தேன். அப்பொழுது தாய் புறா வந்து கூட்டிலே குஞ்சுகளை காணாது அழுகுரல் எழுப்பி தத்தளிக்க தொடங்கியது. நான் என் மேலங்கியை திறந்து காட்டினேன். என்ன ஆச்சரியம்! தாய்ப்புறா தன் மேலங்கிக்கு வந்து குஞ்சுகளை அரவணைத்து கொண்டது. அவையெல்லாம் என்னுடைய மேலங்கியில் இப்பொழுதும் இருக்கின்றன. நீங்களே பாருங்கள் என்று கூறியபடி தன் மேல் அங்கியை திறந்து பெருமானார் முன்னால் வைத்தான். அந்த பறவைகளை பார்த்ததும் உடனேயே போய் இவற்றை கூட்டிலே விட்டுவிடு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுக்கு கூறினார்கள். இதனை கூறி முடித்ததும் சிறிது நேரம் மௌனத்தில் ஆழ்ந்தார்கள். சிறிது நேரம் கழிந்ததும் தமது தோழர்களை பார்த்து கண்ணீரிலே குலைந்த குரலிலே பின்வருமாறு கூறினார்கள். ஓர் அன்னையின் அன்பு அளவு கடந்தது. தன் குஞ்சுகள் மீது எத்தகைய நெஞ்சு முட்டிய அன்பினை அந்த தாய் பறவை வைத்துள்ளது. ஆனாலும் என் தோழர்களே, அல்லாஹ் தன்னுடைய படைப்புகளின் மீது கொண்டுள்ள மகத்தான அன்பும் கருணையும் எல்லையற்றது. அல்லாஹ் தன்னுடைய படைப்புகளின் மீது கொண்டுள்ள மகத்தான அன்பும் கருணையும் எல்லையற்றது என்று அழுது கொண்டே கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ்.
தாயை விட 70,000 மடங்கு கருணையுள்ள ரப்புல் ஆலமீனிடம் நாம் அனைவரும் பாவ மன்னிப்பு தேடி நாம் பாவத்திலிருந்து மீண்டு வருவோமாக. வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களின் பாவங்களையும் மன்னித்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.